உங்கள் பிள்ளைகள் எல்லாம் தேர்வுக்கு ஆயத்தமாகிறார்கள். எப்படி ஆயத்தமாகிறார்கள்? வருஷமெல்லாம் ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ் எடுத்துட்டு போய் நல்லா மத்தியானம் சாப்பிட்டுட்டு கிளாஸ்ல ஒண்ணும் கவனிக்காம நோட்ல ஒண்ணும் எழுதாம வீட்டுக்கு வந்துட்டு டியூஷன்ல பேக்கை தூக்கி போட்டுட்டு டியூஷன் போயிட்டு சும்மா வந்துட்டு பரீட்சைக்கு முந்தின நாளெல்லாம் நல்லா தூங்கிட்டு போய் பரீட்சை எழுதினால் கிடைப்பது அவர்களுக்கு பூஜ்ஜியம் தான் கிடைக்கும், இல்லையா? அப்போ பிள்ளைங்க பரீட்சையிலே தேர வேண்டும் என்று பெற்றோர் என்ன செய்கிறோம்? படி என்று சொல்லுகிறோம், படிப்பதற்கு உதவி செய்கிறோம், கற்றுக்கொள்ளும்படி சொல்லுகிறோம். ஸ்டடி, லேர்ன், படி படி, திரும்ப திரும்ப படி, தேறு, முன்னேறு. பரவாயில்ல, குவார்டர்லியில ஃபெயில் ஆயிட்டா பரவாயில்ல, ஆஃப் இயர்லியில நீ கெயின் பண்ணிக்குவ. உற்சாகப்படுத்துகிறோம், தைரியப்படுத்துகிறோம். இங்கே ஆண்டவர் எழுதுகிறார், என் சகோதரரே, நீங்கள் பலவிதமான சோதனைகளில் அகப்படும் பொழுது, நான் இதை ஒரு எக்ஸாமினேஷனுக்கு உதாரணமா சொல்றேன். ஃபர்ஸ்ட் சைக்கிள் டெஸ்ட் வைக்கிறாங்க, செகண்ட் சைக்கிள் டெஸ்ட் வைக்கிறாங்க, தேர்ட் சைக்கிள் டெஸ்ட் வைக்கிறாங்க. இந்த சோதனை எல்லாம் எதுக்கு? ரெண்டு முறை அந்த பிள்ளை ஃபெயில் ஆயிட்டா மூணாவது முறை சுதாரிச்சிரும். ஓ, நம்ம ரெண்டு டெஸ்ட்ல ஃபெயில் ஆயிட்டோம், மூணாவதுல எப்படியாவது படிச்சிடணும். உங்கள் பிள்ளைகள் எல்லாம் தேர்வுக்கு ஆயத்தமாகிறார்கள். எப்படி ஆயத்தமாகிறார்கள்? வருஷமெல்லாம் ஸ்கூலுக்கு